வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ 25ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி. ஸோ மீன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கார். ஸோ மூன்றில் இருக்க குரு வந்து வக்கரமாக இருந்தாலும் அவர் போகிறது வந்து சாரம் வந்து செவ்வாய் சாரமாக இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளால் ஒரு மன கஷ்டங்களோ மன உளைச்சலோ வரதுக்கான வாய்ப்பு, இப்போ குழந்தைகளை பற்றி ஏதாவது ரூமரோ ஏதோ சொல்லிட்டாங்கிறதுக்காக மன வருத்தம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா வந்து அதில் வந்து ஏதோ ஒப்பந்தங்கள் வந்து உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு சரம் வச்சுருவாங்க. ஸோ அது நமக்கு தெரியாமல் எதை கையெழுத்து போட்டிங்கன்னா ஒரு மாட்டிப்பீங்க, பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, ஸோ 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 5இல் வந்து நீச்சமாக இருக்கும். குழந்தைகளுக்கு நடுவில் நிறைய வாக்குவாதங்கள், அதனால் ஒரு மன உளைச்சலோ மனக்காயங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா வந்து செவ்வாய் வந்து 5இல் நீச்சமாக இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். தந்தை சார்ந்த உறவுகளையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலோ ஒரு மனசில் வந்து ஒரு சின்ன சங்கடமும் வரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றவருடன் பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் பார்த்து நான் பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 மற்றும் 8ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 3 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைச்சாலும் அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்புகள், மாமியார் சம்மந்தமான விஷயங்கள் இல்லை வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 10ங்கிறது வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா 9இல் இருக்கும்போதும் தாயார் மற்றும் மனைவி சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வது, கொஞ்சம் வந்து வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 5ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்களை சிறப்பாக பண்ணுதுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு வியாழக்கிழமைகளில் வந்து சந்திராஷ்டம காலங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மற்றபடி எல்லாமே சிறப்புங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏன்னா வந்து அந்த வியாழக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்திராஷ்டமங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்கிறது வந்து எந்த இதுவும் இல்லை. ஏன்னா வந்து குழந்தைகள் விஷயங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கணும் அந்த டைமில். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 6ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 6ஆம் அதிபதி சூரியன் வந்து 9இல் இருக்கும்போது வேலை விஷயங்கள் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கவனமாக இருக்கணும். வெளிநாடு சார்ந்த வேலைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கான கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தூர தேசத்துக்கு போயிட்டு படிக்கணும்னு நினச்சிக்கணும், கண்டிப்பாக படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். 7ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும் நிறைய பிரயாணங்கள், மனைவியோட பிரயாணம் பண்ணுறது கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 8ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 10இல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயம் கவனம் தேவை. ஏதாச்சும் பேராசைப்பட்டு ஏதாச்சும் பண்ணிட்டீங்கன்னா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பார்த்து நடந்துக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 5 நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகள் மற்றும் தந்தை சார்ந்த உறவுகள் வந்து ஒரு எமோஷன்ஸோ அதனால் ஒரு மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப பார்த்து நடந்துக்கணும். கொஞ்சம் பார்த்து ஒரு என்ன சொல்கிறது, ஏன்னா பெருசாக ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ஆஃபர் ஏதாவது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வருவாங்க. நம்ம அதில் மயங்கி போய் ஏதாவது பண்ணுறீங்கன்னா அதனால் ஒரு வர பிரச்சனை வந்து கொஞ்சம் நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்து இந்த வாரம் ஓகேங்களா. அது செவ்வாய் அங்கேருந்து போயிடுச்சுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அதுவரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். 11ஆம் தேதி 12லிருந்து அது வந்து ராகுடைய சாரத்திலும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களும், மறைமுகமான நிறைய லாபங்களும் நல்ல ஏற்றங்களும் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 9ல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வெளிநாடு வேலை சம்மந்தமான விஷயங்களும் நல்லா ஆக்கப்பூர்வமான விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். மீன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதன் வியாழனில் வந்து சந்திராஷ்டம காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அப்போ மட்டும் கொஞ்சமாக ஒரு சின்ன மன உளைச்சலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதே வந்து மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ல் இருந்து குழந்தைகளால் ஒரு மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நடாது இப்படி பண்ணாதுக்கு குழந்தைகள்ன்ற மாதிரி விஷயங்களும் பார்த்து நடந்துங்க. மீன லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து ராசியிலே இருந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும் மறைமுகமான நிறைய செலவுகள். ஸோ வெளியில் சொல்ல முடியாத அளவு சின்ன சின்ன செலவுகள் வரும். ஸோ மறைமுக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ நிறைய அலைச்சல்களும் இருக்கும் சில பேருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ஆல் இந்த கேம் ஒன்றும் பண்ண முடியாது. மீன லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதியாக இருந்து 3 புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். பட் இருந்தாலும் நடைமுறையில் வந்து சின்ன சின்ன அவமானங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மீன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினர் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12ல் இருந்தாலும் அது ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது மறைமுகமான நல்ல லாபங்களும் சின்ன சின்ன செலவுகளை ஏற்படுத்தும். பட் ஆனால் ஃப்யூச்சரில் வந்து ஒரு பெரிய ஒரு பேஸாக அமையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக வந்து புதன் தசாபுத்தினா 4 மற்றும் 7ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். புதன் வக்கரமாக கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தாயார் மற்றும் மனைவியால் வந்து கொஞ்சம் வந்து அவங்களை விட்டு கொஞ்சம் வெளியூர் போகிறது, பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அது வந்து எல்லாமே ஆல் இந்த கேம் தானே, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ மீன லக்னமாக வந்து கேது தசா கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7லிருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய மன உளைச்சல்கள், கணவன் மனைவிக்கு ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல்கள், சில பேருக்கு வந்து மனைவி விட்டு கொஞ்சம் வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்தா மீன லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து 10ல் இருக்கும்போது 3 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாமியார் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அதனால் ஒரு மன உளைச்சல் வரும், கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ மனதார பிரார்த்தனை பண்ணுங்க சொல்லிட்டு உங்கள் இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா புஷ்கர நவாம்சம்.
இந்த புஷ்கர நவாம்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரியம் நம்ம தொடங்கும் போது ஒரு லக்னம் வரும். ஸோ அந்த லக்னம் வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ உதாரணமாக சொல்ல போனோம்னா, ஒருத்தர் ஒரு தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதுன்னு வச்சுப்போமே, அவருக்கு வந்து அந்த நட்சத்திரம் வந்து ஒரு புஷ்கர நவாம்சத்தில் வந்துச்சுனாலே அந்த தசாபுக்தி ஃபுல்லாகவே வந்து அவரை வந்து அருமையாக கொண்டு போகும். புஷ்கர நவாம்சன்றது வந்து என்ன அர்த்தம் வரும்னா, பல்லாக்கில் தூக்கி செல்வதுன்னுவாங்க. ஸோ பல்லாக்கில் ஒருத்தன் வந்து எவ்வளோ சொகுசாக போவானோ, ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சொகுசான ஒரு ட்ராவலே அந்த தசாபுக்தியில் கொடுக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் எந்தவித ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த புஷ்கர நவாம்சத்தில் நம்ம ஆரம்பிக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். புஷ்கர நவாம்சம்னா என்ன? புஷ்கர நவாம்சம்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு நட்சத்திரம். இப்போ நீங்கள் ஒரு தசா நடக்குதுன்னா ஒரு நட்சத்திரம் வரும். அந்த மாதிரி அந்த நட்சத்திரத்து மேலே லக்னம் ட்ராவல் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு வந்து காலையில் வந்து சூரிய உதயம் ஆகும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து கார்த்திகை மாதம் விருச்சிகத்தில் வந்து சூரியன் இருக்குது, அங்கேருந்து லக்னம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது வந்து ஒவ்வொரு நட்சத்திரமாக ட்ராவல் ஆகிட்டு போகும். ஸோ அதனால் வந்து புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் அந்த லக்னம் அமைஞ்சு ஒரு காரியம் செய்யும்போது அது சிறப்பான பலன்கள் வேறு லெவலில் வந்து வெற்றி கொடுக்கறதுக்கான பலன்களாக இருக்கும். ஸோ உதாரணமாக சொல்ல போனோம்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் என்ன வரும் உங்களுக்கு வந்து கார்த்திகை வரும், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 1 மற்றும் 4ஆம் பாதம் வந்து புஷ்கர நவாம்சத்தில் வரும். ஸோ லக்னம் வந்து இந்த பாதங்களில் போகும்போது ஒரு சுப நிகழ்ச்சிகளையோ ஒரு நல்ல விஷயத்தையோ ஆரம்பிக்கும் போது ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. சந்திரன். ஸோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் பாதம். ஸோ சந்திரன் என்னென்ன நட்சத்திரம் வருது? ரோகிணி வருது, அஸ்தம் வருது, அதுக்கப்புறமா திருவோணம் வருது. இந்த மூன்று நட்சத்திரங்கள் வந்து 2ஆம் பாதம் அப்படி போதும்போது அது வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறதா அர்த்தம். நீங்கள் ஒரு காரியம் செய்யும்போது அந்த லக்னம் வந்து அந்த இப்போ சந்திரனில் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், ஒரு 2ஆம் பாதத்தில் போகும்போது அது புஷ்கர நவாம்சம் ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் மற்றும் புதனுடைய நட்சத்திரங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து புஷ்கர நவாம்சம் வராது. ஏன்னா வந்து அது வந்து அந்த கேட்டகரியில் கொண்டு வரல அவங்க, ஓகேங்களா. செவ்வாயும் புதனும் புஷ்கர நவாம்சம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மற்றும் 4ஆம் பாதத்தில் வந்து வரும். ஸோ 2ஆம் பாதமும் 4ஆம் பாதம் குருவுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ என்னென்ன நட்சத்திரம் வரணும் போது குரு வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம் வரும். ஸோ புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதி. ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மற்றும் 4ஆம் பாதம் வந்து புஷ்கர நவாம்சம். இப்போ லக்னம் வந்து அந்த நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்துலையும் 4ஆம் பாதத்தில் வந்து அது புஷ்கர நவாம்சமாக கண்டிப்பாக வருங்க. ஸோ அது வந்து நீங்கள் அதில் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு காரியம் செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் பாதம். ஸோ 3ஆம் பாதத்தில் வரும்போது அது வந்து சிறப்பான பலன்கள், அது வந்து புஷ்கர நவாம்சத்தில் வரும். சுக்கிரனுடைய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வந்து ஒரு காரியம் செய்யும்போது அது புஷ்கர நவாம்சத்தில் வரும். அது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் பாதம். ஸோ 2ஆம் பாதத்தை சனியோட நட்சத்திரங்கள் எது வருதோ ஸோ அது 2ஆம் பாதத்தில் வந்து புஷ்கர நவாம்சத்தில் வரும். அது வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து 4ஆம் பாதத்தில் வந்து புஷ்கர நவாம்சம் வரும். ராகுடைய நட்சத்திரங்கள் வந்து 4ஆம் பாதத்தில் வரும்போது அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு புஷ்கர நவாம்சத்தில் போங்க. ஸோ இது வந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. என்னென்ன நட்சத்திரங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா ராகுடைய நட்சத்திரங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் லக்னம் அந்த நட்சத்திர பாதத்தில் போகும்போது அது புஷ்கர நவாம்சம் ரொம்ப சிறப்பான பலன்கள், காரிய வெற்றி சிறப்பாக செய்யும். ஏன்னா ஒரு பல்லாக்கில் நம்ம வந்து போகிற மாதிரியான ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுத்துரும். நமக்கு வந்து எல்லாமே கம்ஃபர்ட் ஜோனில் வரும். அந்த லக்னத்தில் ஒரு திருமணம் செய்கிறதாக இருந்தாலும் சரி, ஒரு சாந்தி முகூர்த்தம் செய்கிறதாக, ஒரு தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, இந்த புஷ்கர நவாம்சத்தில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் பட்சி சாஸ்திரத்தையும் இந்த அரசு ஊன் காலகட்டங்களும் இந்த புஷ்கர நவாம்சமும் சேர்ந்து வர மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டீங்கன்னா அதை விட ஒரு பெரிய வெற்றி எதுவுமே கிடையாது. எல்லாத்துலேயுமே ஜெயம் வருன்றதான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஒரு பிரார்த்தனை அவசியம். கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.